இன்றைய மன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமென் என்பதே. இயேசுவானவர் சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்ததை கடந்த ஒரு சில நாட்களாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஜெபத்தின் கடைசி பகுதியில் மிக முக்கியமானதுக்காக இயேசுவானவர் ஜெபிக்கிறார், அதை சொல்லிக் கொடுக்கிறார். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும். நாம் எல்லோரும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம். எல்லா சோதனைக்கும் தீமைக்கும் நம்மளை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சோதனைகளுக்கும் தீமைகளுக்கும் நம்மளை விலக்கி காத்து கொள்வது நல்லது. பலவிதமான தீங்குகள் நமக்கு எதிராக வருகிறது, நம்மளை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அவைகள் நம்மளை தாக்காதபடி தொடாதபடி கர்த்தர் காக்க வல்லவர். சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக்கொள்ளும். அது மாத்திரம் இல்ல, கடைசியாக சொல்கிற ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. மகிமை கர்த்தருக்குரியது, ராஜ்யம் அவருக்குரியது, வல்லமையும் அவருக்குரியது. அவருக்குரியதை நாம் அவருக்கு செலுத்த வேண்டும். ஜெபத்திலே அதை நாம் குறிப்பிட்டு ஜெபிப்பது நமக்கு நல்லது. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் கர்த்தருடையவைகள். இன்னைக்கு உங்களை தீங்குக்கு விலக்கி காப்பார், சோதனைகளுக்கு விலக்கி காப்பார். அவர் எல்லா நேரங்களிலும் உங்களை காக்க வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தீங்குக்கு எங்களை விலக்கி காத்தருளும், சோதனைகளுக்கு விலக்கி ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகள். கர்த்தாவே, உம்மை உயர்த்துகிறோம். உமக்குரியதை உமக்கு செலுத்த விரும்புகிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.